அண்ணா எம்ஜிஆரை போன்று விஜயை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்பது தேர்தலில் தெரியும் என புதிய தமிழகம் கட்சி தலைவர் ஏ.சி. சண்முகம் தெரிவித்தார். சென்னை வேலப்பஞ்சாவடியில் உள்ள ஏசிஎஸ் கல்லூரியில் எம்ஜிஆர் பல்கலைக்கழக நிறுவனர் மற்றும் புதிய தமிழகம் கட்சியின் தலைவருமான ஏ.சி. சண்முகத்தின் 75வது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. இதையொட்டி ஊழியர்கள் மற்றும் மக்கள் உட்பட மொத்தம் 1000 பேருக்கு அரிசி மூட்டை, வேட்டி மற்றும் பாத்திரங்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிகளுக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஏ.சி. சண்முகம், அக்டோபர் 6ஆம் தேதி பாஜக தேசிய தலைவர் ஜே.பி. நட்டா கலந்து கொள்ள உள்ளார். அவருடன் மத்திய அமைச்சர்களும் பங்கேற்க உள்ளார். ஜிஎஸ்டி வரி குறைப்பில் மத்திய அரசை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நீண்ட ஆலோசனைக்கு பிறகு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். கடந்த 10 ஆண்டுகளில் இருந்த வரி தற்போது குறைக்கப்பட்டுள்ளது. 4 வகைகளாக இருந்த வரியை 5% மற்றும் 18% என குறைத்து அறிவித்திருப்பது வரவேற்கத்தக்கது. வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்க மக்கள் கடைகளில் குவிந்து வருகிறார்கள். சிமெண்ட் விலை மற்றும் கார் விலையும் குறைக்கப்பட்டுள்ளது. இது மோடியின் பொற்கால ஆட்சியாகும். பொருளாதாரத்தில் 14வது இடத்திலிருந்த இந்தியாவை 4ஆம் இடத்திற்கு மோடி கொண்டு வந்துள்ளார். விரைவிலேயே அடுத்த ஆண்டு 3ஆம் இடத்திற்கும் விரைவில் இந்தியா வல்லரசு நாடாகவும் மாறும். இதன் மூலம் 100க்கு 100% மக்கள் வரி செலுத்துவார்கள். இந்தியா கூட்டணியில் கூட்டணி ஆட்சி அமையுமா என்பதை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் கூற வேண்டும். தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜகவிற்கு தனி பெரும்பான்மை இருந்தும் கூட்டணிக்கு கட்சியினருக்கு பாஜகவினர் அமைச்சர்களை கொடுத்திருக்கிறார்கள். அதேபோன்ற நிலை தமிழகத்திலும் வரும். புதிய நீதி கட்சியின் பொதுக்குழுவை விரைவில் கூட்டி தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்வோம். பேரறிஞர் அண்ணா தூய்மையான ஆட்சியை கொண்டு வந்தார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் முதல் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தார். அது மட்டுமின்றி தன்னை காண வந்த விவசாயிகள் காலில் காலணி இல்லை என்பதை அறிந்து இலவச காலணி திட்டத்தை அறிவித்தார். இவ்வாறு அண்ணாவும் எம்ஜிஆரும் தூய்மையான மக்களாட்சியை கொண்டு வந்ததால் விஜயும் அதை கையில் எடுக்கிறார். ஆனால் அதை ஏற்றுக்கொள்வது மக்கள் கையில்தான் உள்ளது. தேர்தலில்தான் தெரியும் என்று கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.